தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்ஜிஆர் அடிக்கடி சென்று வழிபடும் கோயில். எம்ஜிஆர் அடிக்கடி சென்று வழிபடும் கோயில் எது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பொதுவாக திமுக நாத்திக கொள்கையை பின்பற்றியது. அண்ணாதுரை, கருணாநிதி போன்ற தலைவர்கள் நாத்திகத்தை பின்பற்றினார்கள். எம்ஜிஆர் ஆரம்பத்தில் நாத்திகத்தை தான் பின்பற்றினார். திமுகவிலே கூட சிவாஜி கணேசன் திருப்பதிக்கு சென்று மொட்டை போட்டது சர்ச்சையானது. அதனால்தான் சிவாஜி கணேசனை திமுகவிலிருந்து கருணாநிதி நீக்கினார் என்று ஒரு கதை உண்டு. ஆனால் எம்ஜிஆர் நாத்திகத்தை மீறி அவர் ஆத்திகத்துக்கு வந்த பொழுது அவர் மேல் பல குற்றச்சாட்டுகள் எழுந்தன. ஆனால் அவர் அண்ணாதுரையிடம் பேசி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற கொள்கையை மையமாக வைத்தார். உடனடியாக எம்ஜிஆரை குற்றம் சாட்டியவர்கள் அடங்கி போனார்கள். எம்ஜிஆர் தனியாக கட்சி ஆரம்பித்த பிறகு தான் நாத்திகன் அல்ல என்று அவர் வெளிப்படையாகவே தெரிவித்து விட்டார். தான் ஒரு ஆத்திகன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அனைத்திற்கும் மேலாக ஒரு சக்தி உண்டு, அதுதான் கடவுள், அவரவர் விருப்பப்படி உருவம் கொடுத்து வழிபடுகின்றனர் என்று அவர் கூறிவிட்டார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அடிப்படையில் தான் ஒரு நாத்திகன் அல்ல ஆத்திகன் என்று அவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் என்பதை தெரிவித்து விட்டார். எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்த பிறகு வெளிப்படையாகவே கோயில்களுக்கு சென்று வழிபட்டார். அதிலும் அவருக்கு விருப்பமான ஒரு கோவில் உண்டு. அந்த கோயிலுக்கு அடிக்கடி அந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவார். ஏதாவது அரசியலில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, ஏதாவது பிரச்சனைகள் என்று சொன்ற என்றால் உடனடியாக அந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவார். அந்த கோயிலுக்கு பல லட்சக்கணக்கான ரூபாய்களை அவர் காணிக்கையாக கொடுத்ததாக கூறுகின்றார்கள். வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரை கிலோ மதிப்பிலான தங்க வாளை, தங்க வாள், அந்த தங்க வாள் மூகாம்பிகை கோயிலுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அது எம்ஜிஆர் அடிக்கடி சென்று வழிபட்ட கோயில் என்ன கோயில் என்று சொன்னால் கொல்லூர் மூகாம்பி அம்மன் கோவில். கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவில் இது கர்நாடக மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் உள்ளது. ஒரு நதிக்கரையில் உள்ளது. ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கோயில் ஆரம்பிக்கப்பட்டது. மங்களூர் மற்றும் உடுப்பியிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. ஆதிசங்கரர் அந்த கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலில் அமர்ந்து தியானம் செய்துள்ளார். அந்த தியான பீடம் இன்னும் உள்ளது. அந்த தியான பீடம் மக்களை கவர்ந்திழுக்கிறது. கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு எம்ஜிஆர் அடிக்கடி சென்று வழிபடுவார். லட்சக்கணக்கான ரூபாய்களை காணிக்கையாக கொடுத்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற ஒரு திரைப்பட விழாவில் ரசிகர்கள் அவருக்கு அரை கிலோ எடையிலான தங்க வாள் பரிசாக கொடுத்தனர். ரசிகர்கள் கொடுத்த அந்த அரை கிலோ மதி எடையுள்ள தங்க வாளை கொல்லூர் மூகாம்பியம்மன் கோவிலுக்கு அவர் காணிக்கையாக கொடுத்தார். அந்த தங்க வாள் இன்னும் அந்த ஆலயத்தில் கருவறையில் உள்ளது.
எம்ஜிஆர் உயிருடன் இருக்கும் வரை அந்த மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு அடிக்கடி அவர் சென்று வருவார். இளையராஜா கூட அந்த கோயிலுக்கு ஒரு கோடி ரூபாய் காணிக்கை கொடுத்துள்ளார். ஆக எம்ஜிஆர் அடிக்கடி சென்று வழிபட்ட கோயில் எது என்று சொன்னால் கர்நாடக மாநிலத்தில் உள்ள உடுப்பி மாவட்டத்தில் உள்ள கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவில்.